ஒரு கிராமத்து சாலை, அந்த கிராமத்து சாலையை ஒட்டி ஒரு பழமையான ஒரு கோயில் எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பாழடைந்த நிலையில் இருக்கிறத பார்த்ததும் அந்த கோயிலில் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு போனேன். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பழமையான விநாயகர் சிலை எந்த ஒரு மேடையோ ஆலயமோ இல்லாமல் தனியாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதற்கு அடுத்தது கோயிலை நோக்கி போகும்போது இந்த கோயில் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருந்தது. கோயில் அப்படின்னு சொல்றதை விட பார்ப்பதற்கு ஒரு பழைய வீடு போல அமைப்பில் தான் இந்த இடம் இருந்தது. இந்த இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பெண் தெய்வங்கள் செல்லியம்மன், பொன்னியம்மன் கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் போன்ற அமைப்பு இருக்கும். அதே போன்ற அமைப்பு இந்த பில்டிங் முன்னாடி இருக்கிறது பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த இடத்துக்குள்ள இருக்கிறது, இந்த கோயிலை குடிகொண்டிருக்கிறது ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும் அப்படின்ற அனுமானத்தோடு இந்த கோயிலை நோக்கி போக ஆரம்பிச்சோம். சடனாக அந்த கோயிலை பார்த்தோன்னா முன்பக்கத்துல கோயிலுக்கு முன்னாடி அந்த காலத்துல சத்திரம் அல்லது மண்டபம் போன்ற அமைப்பை கட்டியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை போன்ற அமைப்புல தான் அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கட்டிடமே பார்த்தீங்கன்னா மிக பழமையானது. ஆனால் இதற்கு பின்னாடி மறைந்துள்ள அந்த கோயில் இருக்கு இல்லையா, அது வந்து இதை விட மிகவும் மிகவும் பழமையானது அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமையான மண்டபம் போன்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்லாமல் தான் இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு.
இப்போ இந்த கதவு வழியாக உள்ள என்ன இருக்கு, கடவுள் இருக்காரா அப்படின்றது பார்க்கறதுக்கான ஒரு சிறிய முயற்சியை தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த பூட்டுலாம் பாருங்க, கதவு பாருங்க, எவ்வளோ பழைய கதவாக இருக்கு. கதவு பாருங்க, உள்ள பார்த்தீங்கன்னா பெரும் புதர் மண்டி கிடக்கிறது தான் பார்க்க முடியுது. இந்த ஊர்ல விசாரிச்ச வரைக்கும் இந்த கோயிலை திறந்து எழுபது வருடங்களுக்கு மேல ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் வந்து இங்கே அனுபவத்துல இருக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணாமல் இருக்காங்க. ஸோ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வழி இல்லாதனால அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மண்டபத்துக்கு பின்னாடி பழைய கற்றளி கோயில்.
அந்த கோயிலுக்கு மேலே கோபுரங்கள் வந்து சுண்ணாம்பு விதானத்தில் சுண்ணாம்பு கலந்து கோயில் விதானங்கள் அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த கோயிலோட அடிப்பகுதின்றது பார்த்தா முழுக்க முழுக்க கற்றளி தான். அதில் பார்க்கும்போது நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் அங்கங்கே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருக்குது. அந்த கோயில்களுக்கு போகும்போது நம்மளுக்கு இனம் புரியாத உணர்வு ஏற்படலாம், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படலாம், மன அமைதி கிடைக்கலாம். ஆனால் இந்த கோயில் வந்து அதுலேருந்து முற்றிலும் வேறுபட்டது. இந்த கோயிலுக்கு போனதுனால மனசுக்கு மிகப்பெரிய வலி தான் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு அறுபது எழுபது வருஷமா ஒரு கோயிலை திறக்காம வச்சிருந்துருக்காங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்ல கேட்டு நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இப்போ இந்த கோயில் வந்து இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயில் உள்ள மக்கள் வந்து இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு இந்து அறநிலைத்துறையிடம் கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் தெரிவு கிடைக்கப்பட்டது. இந்த கோயில் உள்ளங்கிறது வந்து சாமுண்டீஸ்வரி, அதாவது சாமுண்டீஸ்வரி என்னும் பெண் தெய்வத்துக்காக எழுப்பப்பட்ட ஆலயம் அப்படின்னு ஊர் மக்கள் சொன்னாங்க. இப்போ இந்த இதில் பாருங்களேன், எப்பேற்பட்ட ஒரு அழகான சிற்பம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூதகணங்களோட சிற்பத்தை வந்து செவுத்துல மிகப்பெரிய அளவில் செதுக்கியிருக்காங்க. அது அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. வழக்கமாக இந்த மாதிரி பூதகணங்களுக்கான சிற்பங்கள் அப்படி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்தோட கோயிலில் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலையும் அந்த பூதகணங்களுக்கான மிகப்பெரிய சிற்பம் ஒன்று இருக்கிறதையும் பார்க்க முடிச்சிருக்கோம். ஏன்னா மற்றும் ஒரு அந்த இது சொன்ன பூதகணத்தோட சிற்பம் பாருங்க, எவ்வளோ கிளியராக இருக்குது. இந்த கோயிலோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு அருகில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் எங்கே இருக்குது என்னன்ற லொக்கேஷன் வந்து நான் லொக்கேஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஒருவேளை இந்து அறநிலைத்துறைக்கு இந்த கோயில் மக்களோட கோரிக்கை, இந்த கோயில் வந்து எவ்வளோ நாள் சேதம் அடைஞ்சு பாழடைஞ்சு இருக்கின்ற தகவலை கொண்டு போகக்கூடிய த தன்மை வாய்ந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கொண்டு போங்க. இது போன்ற பழங்கால கட்டிடங்கள், பழங்கால கோவில்கள், தகடூர் நாட்டின் வரலாற்றை பேசும் பண்டைய கால வரலாற்று தொல்பொருள் தொன்மங்கள் ஆகியவற்றை பேசும் மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.